2015ஆம் ஆண்டில் பொய் வாக்குறுதிகளை அளித்து மாவட்ட அபிவிருத்தி குழுவில் அவர்கள் இருந்த காலத்தில் இந்த பாடசாலைக்கு வருகை தந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்கள் குறிப்பாக இந்த பாடசாலையை தரமுயர்த்தி தருவதாக உறுதியளித்தார்கள். அவர்களால் இயலாமல் கிடந்தது தான் தனிய ஒருவராக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற எமது மதிப்புக்குரிய சந்திரகாந்தன் அண்ணன் அவர்கள் இந்த பாடசாலையை தரமுயர்த்தி தந்தார்.
நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் இணைந்து பணியாற்ற வேண்டும். எமக்கு தெரியும், ஒரு கல்வி மாற்றத்தை ஏற்படுத்துவதென்றால் ஒரு கடினமான பணி. அதை செய்வதென்றால் கல்வி நிர்வாகத்தால் மாத்திரமோ அரசியலால் மாத்திரமோ அல்லது பேரண்ட்ஸால் மாத்திரமோ கிடையாது. அதிலும் குறிப்பாக எங்களுக்கு கல்குடா வலயத்தில் நான் அடிக்கடி சட்டியோடு வேலையோடு பேசுவது இருக்கிற மிகப்பெரிய சவால் என்னவென்றால், நாங்கள் யுத்தம் ஏனைய காரணங்களால் பாதிக்கப்பட்டு பொருளாதார ரீதியாக பின் தள்ளப்பட்டிருந்தோம். அதனோடு போக்குவரத்து ரீதியான பிரச்சனைகளில் உள்ளாங்கப்பட்டிருந்தோம். இதன் காரணமாக நாங்கள் நீண்ட காலமாக பெறுபேற்றின் அடிப்படையிலே பின்னணியில் இருக்கிறோம். எங்களுக்கு முன்னால் இருந்த ஏனைய மாகாணங்கள், ஏனைய வலயங்கள் எங்களை முந்தி சென்றிருப்பதன் காரணமாக நாங்கள் கடுமையான ஒரு உழைப்பை உழைக்க வேண்டிய தேவைப்பாடு வந்திருக்கிறது. எங்களுடைய இலக்கு நிச்சயமாக கல்குடா வலயம் முதன்மையான ஒரு வலயமாக ஆக வேண்டும். அதற்கு நாங்கள் இன்னமும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் அன்பாக அழைப்பை விடுத்தவனாக, சுங்காங்கனி இந்த மாணவர்கள் இந்த மாகாணத்தை ஆழ்வார்கள் என்று. அதே போன்று கல்வியிலே மாத்திரமில்ல, பொருளாதாரத்தில் நாங்கள் மாற வேண்டும். அது மிக மிக முக்கியம். ஆகையால் நீங்கள் எல்லா இடங்களிலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர வேண்டும். சிறைச்சாலைக்கு சென்று 20ஆம் ஆண்டு தேர்தலிலே நீங்கள் வாக்களித்து கோவிட்டோடு வெளியே வந்து அதன் பின் அரசியல் குழப்பங்களிலே வந்து 2023 கடைசி 24 இப்பொழுது கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பணியாற்றுகிறோம். கந்தையானாலும் கசக்கி கட்டுன்றது போல ஆசிரியருக்கும் பொருந்தும். அழகான உடை, அழகான நடத்தை, வெத்திலை பாக்கு பாடசாலை பாவிக்க கூடாது என்கிற விடயங்கள் எல்லாம் கட்டாயப்படுத்த வேண்டும். அதே போல நாங்கள் ஏதோ காசு அல்லது எங்களுடைய பிள்ளை மற்ற பிள்ளையிடம் தன்னை கீழ்த்தரமாக எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக தொலைபேசிகளை அதிகமாக வாங்கி கொடுக்கிறார்கள். இதை குறைக்க வேண்டும். தேவையானவற்றுக்கும் நாம் மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இது ஒட்டுமொத்த சிறார்களுடைய சிந்தனை ஆற்றலை மிக மோசமாக குறைக்கிறது. தன்னுடைய மூளையை 100% செலுத்தி விட்டால் அவனை அதிலிருந்து வெளியே எடுக்க முடியாது ஒன்று. அதை விட அவனால் சிந்தனை ஆற்றல், எங்களுக்கு ஒரு ஊர் இருக்குது, பக்கத்து ஊரில் கிண்ணையடி இருக்குது, கிண்ணையடியில் ஒரு ஆறு இருக்கிறது, இங்கே அவனால் கட்டாப்பாடு இருக்கிறது, அங்கே அழகிய கடல் இருக்கிறது என்றெல்லாம் அவனால் கற்பனை பண்ண முடியாமல் போய்விடும். அவன் ஏதோ அந்த உலகத்திலே வேகமாக ஓடுகிற கார்களை அதை தாண்டி நடக்கிற விடயங்களை பற்றி சிந்திப்பான். அது தேவையில்லை நான் சொல்லவில்லை. சிறு பராயத்தில் தேவையில்லாத விடயம். சொந்தமான மூளையை இயக்க முடியாத பருவத்திலே உங்களுக்கு தெரியும், முதலாம் ஆண்டிலிருந்து 10ஆம் ஆண்டு வரைக்கும் பிள்ளைகள் தானாக தங்களுடைய மூளையை விரைவுபடுத்துகிற காலப்பகுதி, தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுகிற காலப்பகுதி. ஒரு மாணவனை தாக்கும், கூட்டமாக மாணவர்கள் செல்கிற பொழுது ஒரு வகுப்பறை தாக்கும், மொத்தத்திலே எங்களுடைய சமூகத்தை தாக்கும். ஆக தொழில்நுட்பம் என்பது மிக கவனமாக கையாள வேண்டும். அதை பெற்றோர்களும் முடியுமா இருந்தால் உளவியல் படித்த ஆசிரியர்கள் அப்படியான விடயங்கள் இருந்தால் அதையும் ஒரு விசேட பிரச்சனையாக கருதி பெற்றோர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பட்ட துன்பத்தை விட மோசமான நிலைமைகள் எதிர்காலத்தில் உருவாகிவிடும். ஆகையால் அப்படி ஒரு நிலைமை உருவாகாமல் இந்த மண்ணையும் மக்களையும் இயற்கை வளங்களையும் பாவிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்று கூறி என்னை அழைத்தமைக்கும் அழகாக இந்த கிராமத்தை ஒரு பரபரப்பான நிகழ்ச்சியாக இந்த ஏற்பாடு செய்த அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும் நிதி வழங்குநர்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல கஷ்டங்கள் மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் சுங்காங்கனி பாடசாலை என்றால் ஒரு கணக்கில் இல்லாத மாதிரி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் இந்த பாடசாலையை தரம் உயர்த்துவதற்கு எமது மதிப்புக்குரிய அமைச்சர் முயற்சி எடுத்து செஞ்சு கொண்டிருந்த போது திருப்பி அனுப்பப்பட்டு எமது பாடசாலை ரிஜெக்ட் பண்ணப்பட்டதை சுங்காங்கனி மக்கள் மறந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர் ஏனைய அரசியல்வாதிகளை போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களை போல சொல்வீரன் இல்லை. அவர் எமது மதிப்புக்குரிய தலைவர் சந்திரகாந்தன் அண்ணன் அவர்கள் செயல் வீரன். அவர் செஞ்சு காட்டியிருக்கார் இந்த பாடசாலையை. அவர் சொன்னார், திரும்பி நீங்க அப்ளை பண்ணுங்கள், இது உங்களுக்கு கிடைக்கும், நான் செஞ்சு தருவேன் என்று உறுதியளித்ததுக்கு பிற்பாடு இந்த பாடசாலை தரமுயர்த்தப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கு. பல அரசியல்வாதிகள் 2015ஆம் ஆண்டிலெல்லாம் பல பொய் வாக்குறுதிகளை அளித்து மாவட்ட அபிவிருத்தி குழுவில் அவர்கள் இருந்த காலத்தில் இந்த பாடசாலைக்கு வருகை தந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்கள் குறிப்பாக இந்த பாடசாலையை தரமுயர்த்தி தருவதாக உறுதியளித்தார்கள். அவர்களால் ஏழாம கிடந்தது தான் தனிய ஒருவராக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற எமது மதிப்புக்குரிய சந்திரகாந்தன் அண்ணன் அவர்கள் இந்த பாடசாலையை தரமுயர்த்தி தந்தார். அதே போல சுங்காங்கனி பிரதேசத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை பார்த்தால் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றால் தெரியாது. ஆனால் சுங்காங்கனி மக்கள் என்ன செய்கிறால் தேர்தல் காலம் வந்தோம் அவர் வாரார் இவர் வாரார் என்ற அடிப்படையில் நீங்க செயற்படுற இந்த வருஷ நிதி ஒதுக்கீட்டில் பார்த்தீங்கன்னா பல நிதிகளை எமது மதிப்புக்குரிய அண்ணன் அவர்கள் இந்த சுங்காங்கனி கிராமத்துக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். சாணக்கியன் ஐயா அவர்களுக்கும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நேரடியாக கூடுதலான நிதி அவருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுங்காங்கனிக்கு வருவாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்க தமிழ் தேசியம் என்று பேசுறாங்க.
இந்த ஓயலில் இருந்து அடுத்தபடியாக நாங்கள் இந்த பாடசாலை ஆனாத்தானா கானா பாடசாலையாக இருந்தது. தற்பொழுது அந்த பாடசாலையை வலம்புரி விநாயகர் வித்தியாலயம் என மாற்றுவதற்கு பல தடவைகள் பல அதிபர்களினாலும் குறிப்பாக என்னாலும் பல தடவைகள் அறிவிக்கப்பட்டு பலரின் முயற்சியினாலும் இது இறுதி வரை எங்களுக்கு அந்த முடிவு எட்டவில்லை. தற்பொழுது எங்களுக்கு மதிப்புக்குரிய கௌரவ சந்திரகாந்தன் ஐயா அவர்களினாலும் எங்களுடைய புதிய வலய கல்வி பணிப்பாளரினாலும் தான் இந்த முயற்சியினால் இந்த பாடசாலை தரம் உயர்த்துவதற்கு அவர்கள் இரண்டு பேருக்குமே இந்த நன்றி கடன் எங்களால் கூற முடியும். அது மட்டுமல்ல, இந்த பாடசாலையில் ஏழை வைப்பதற்கு கூடி அவர்களின் முயற்சியினால் எங்களை இந்த பாடசாலைக்கு தரம் உயர்த்தி தந்ததற்காக அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறுகின்றோம்.